ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது நாமாவளி ஷர்மதா.
ஶாஶ்வதீ ஶாஶ்வதைஶ்வர்யா ஶர்மதா ஶம்புமோஹினீ.
தான கொடுக்கறதுன்னு அர்த்தம். சர்மன்னா ஒரு விதமான மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சிங்கிறது வந்து புலன்களுக்கு வரக்கூடிய மகிழ்ச்சி. ஒரு உதாரணம் பாருங்க, நல்ல காட்சி இன்பம், கண்ணுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. வர்ணங்களை பார்க்கறது, ஓவியத்தை பார்க்கறது. இப்போ நவீனமாக சொல்லணும்னா ஏதாவது ஒரு படங்களை பார்த்து மகிழ்ச்சி அடையிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காது ஒரு இனிமையான ஓசையை கேட்கறது, மூக்குக்கு நல்ல வாசனை, வாய்க்கு நல்ல உணவு, மெய்க்கு வந்து வேர்க்குதுங்கிறோம், ஏசி போட்டுக்கிறோம். அந்த மாதிரி சரீரத்துக்கு தரக்கூடிய சௌக்கியங்கிறது ஒரு விதமான சுகம். அதே மனசுல பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி இல்லாமல் நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், கடந்த காலம் இப்படி இருக்கு, எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் ஒரு கவலை வந்துடும், ஒரு குழப்பம் வந்துடும். அந்த குழப்பம் இல்லாமல் ஒரு உறுதியா பாடா நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு ஒரு பூரணமான ஒரு மன அமைதி வரணும்னா அதுக்கு பாதுகாப்பு, ஒரு பொருளாதார பாதுகாப்பாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னிறைவு, அந்த மாதிரி மனதுக்கு மகிழ்ச்சி. அப்ப அறிவுக்கு மகிழ்ச்சி இருக்கு. என்ன காரணம்னா உறுதி, சஞ்சலம் இல்லாமல் ஒரு விஷயம், இதுதான், இப்படிதான், இவ்வளவுதான் நடக்க போறது, இதுதான் நடக்கும், இதுக்கு மேல நம்ம எப்படியா இருந்தாலும் பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னு அந்த உறுதி. அர்ஜுனனுக்கு வந்து கீதோபதேசத்துக்கு அப்புறம் வந்த மனநிலை ஒரு தெளிவு, உபதேசத்திற்கு முன்னால் உபதேசத்திற்கு பின்னால் அதான் ஒரு தெளிவு வரும். ஞானசம்பந்தர் மாதிரி பார்வதியினுடைய ஞானப்பாலை அருந்துவதற்கு முன்னால் அருந்தியதற்கு பின்னால் அப்படிங்கும்போது ஒரு மனசுல அப்படி ஒரு தெளிவு. ஆன்மா அப்படின்னா சுதந்திரம். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நான் தன்னிச்சையா செய்து முடிக்க முடியல, முயற்சி பண்ண முடியல, அப்படிலாம் வரும்போது ஒரு கவலை வரும். இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷர்மதா அப்படின்னு அம்பாளை பார்த்து மகிழ்ச்சியை தருபவள் அப்படின்னு வச்சின்யாதி வாக்தேவதைகள் சொல்றது அப்படின்னா, சுபாவத்திலேயே ஒரு காட்சி இன்பம் அனுபவிக்க இயலாதவனாகவும், ஒரு நல்ல இசையை கேட்க இயலாதவனாகவும், ஒரு நல்ல சுவையான உணவை உண்ண இயலாதவனாகவும், நாளைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒரு கவலைக்குரியவனாகவும் வறுமையாக இருப்பது. இளமையில் வறுமைன்னு சொல்லுவார், கொடுமையின் கொடுமைன்னு சொல்லும்போது இளமையில வறுமை. அந்த மாதிரி பல துன்பங்களுக்கு நாம் ஆளாகி இருக்கிறோம் இயல்பா. அப்படி யாரெல்லாம் மனதினாலும் அறிவினாலும் உடலினாலும், உடலுக்கு வியாதி, அந்த வியாதியினாலையும் கஷ்டப்படுறவாளுக்கு இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம் அல்லது சர்மதாங்கிற நாமாவளி பரம சுகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, யோசிச்சு பார்த்தா சில பேருக்கு உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, மனசு இப்போ மனசும் சந்தோஷமா இருக்கு, அறிவு அறிவுல கூட கொஞ்சம் தெளிவு வந்துடுது, ஆன்மா சுதந்திரமா சில விஷயங்களை பண்ண முடியறது. ஆனா எல்லாம் இருந்தாலும் ஏற்ற சுகத்தை இழப்பதனால் வருகின்ற துன்பம்னு ஒன்று வரும். அப்படின்னா ஒரு பெரிய பதவியில இருக்கார், அந்த பதவி திடீர்னு பறிக்கப்படுறதுன்னு வச்சுங்க. அப்ப என்ன ஆகும்? அந்த அனைத்து இன்பமாக வந்த வழி அத்தனையும் இப்ப துன்பமா வரும். எதனால் யாதெனின் யாதெனின் நீங்கியான் நோதல் அதனினும் அதனினும் இல்லைன்னு சொல்லுவார். எந்தெந்த விஷயத்துல எல்லாம் நாம் அதிகமாக ஈடுபடலையோ அதுல வரக்கூடிய சௌக்கியம் நமக்கு, துக்கம் நமக்கு இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அனுபவிச்சுட்டு அதை ஏதாவது ஒரு காரணத்தினால நம்ம இழக்கிறோம் அப்படின்னா அது மிகப்பெரிய துன்பம் தரும். அந்த மாதிரி அடைந்து அனுபவித்தவர்கள் இழப்பதை கூட இந்த சர்மதா அப்படிங்கிற நாமாவளியை நாம சொல்ற பொழுது மகிழ்ச்சியை அம்பாள் ஏற்படுத்துவா. அதே மாதிரி இந்த சர்மதான்னா என்னமோ ஒரு மூணு எழுத்து இருக்கு அப்படின்னு நாம நினைச்சுக்க வேண்டாம். இதுக்குள்ள மிகப்பெரிய மந்திர ரகசியம் அடங்கி இருக்கு. அதாவது குழந்தையில வந்து மாத்திரை சில விஷயங்கள் சாப்பிட மாட்டேங்கிறது, உணவு வகையில் சில விஷயங்கள் நல்லது ஆக மாட்டேங்கிறது அப்படின்னா அதுல தேனை தடவி கொடுப்பா. அந்த மாதிரி நேரடியாக மந்திரோபதேசமா இல்லாம அது உள்ளுக்குள்ள மந்திர அக்ஷர ரகசியங்களை வச்சு பல நாமாவளியை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்லியிருக்கா. அது என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்க தெரிஞ்சு சொன்னாலும், இப்ப தெரிஞ்சு தொட்டாலும் நெருப்பு சுடும், தெரியாம தொட்டாலும் நெருப்பு சுடும். அந்த மாதிரி இந்த நாமாவளியினுடைய பொருளை தெரிந்து சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் மிகச்சிறந்த பலனை இது கொடுத்து விடும். ஏன்னா அம்பாளுடைய ஆக்ஞை.
அத்தனை பேருக்கும் சுகத்தை கொடுக்கறது தான். எப்பொழுதுமே எல்லோரும் இன்புற்று இருப்பது அப்படிங்கிறது பெரியவாளால தான் அந்த மாதிரிலாம் பிரார்த்திக்க முடியும். எல்லோரும் இன்புற்று இருப்பதுவே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே. சாஸ்திரங்கள் எல்லாருமே பரம சௌக்கியமா இருக்கிறதுக்கு எல்லாருமே சௌக்கியமா இருக்கணும், எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அப்படி இருக்கிறதுக்கு எது காரணமா இருக்கு, எது சாதனமா இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த நாமாவளி சாதனமா இருக்கு, சர்மதா அப்படி. அதனாலதான் அம்பாளுடைய சிவன் கோயில்களில் அம்பாள் நம்ம தெக்கத்தி பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நான்கு கரங்கள் இருக்கும். அதில் அபயம் வரதம் அப்படின்னு. அபயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சமஸ்த துன்பங்களிலிருந்தும் உங்களை விலக்கிவிடும். அது மாதிரி வரதம்னு கை இப்படி இருக்கும், இது வரத முத்திரைன்னு பேர். அபய முத்திரை, வரத முத்திரை. கையை இப்படி காமிக்கும், அப்புறம் இப்படி காமிக்கும். அந்த மாதிரி காலை நோக்கி காண்பிக்கிற அந்த முத்திரை இருக்க வரத முத்திரைன்னு சொல்லுவாங்க. நாட்டிய சாஸ்திரத்துலேயும் இந்த வரத முத்திரை குறிப்பெல்லாம் இருக்கு. அந்த வரதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மகிழ்ச்சியை எப்பொழுதும் அளித்து கொண்டே இருக்கக்கூடிய விளம்பாள். சர்மதான மனோன்மணிக்கு பேர். எப்பொழுதும் தன்னை சார்கிறவர்களுக்கு அனைவருக்கும்னு சொன்னார். சதாசிவ குடும்பினின்னு பேர். ஒரு குடும்பத்தில் இருக்கிறவா அப்பா இருப்பா, மாமனார் இருப்பா, மாமியார் இருப்பா, குழந்தைகள், கூட பிறந்தவா, ஒத்தா ஒருபடி, அந்த மாதிரி பல உறவுகள் அனைவருக்கும் சுகத்தை தருவது. ஒரு குடும்பத்துல ஒருத்தர் மகிழ்ச்சியா இருந்து ஒருத்தர் கஷ்டப்படுறத பார்த்துக்க முடியாது, துன்பப்படுறத. அப்ப அனைவருக்கும் அந்த சுகத்தை தரக்கூடியவள். அதனாலதான் சர்மதா. சர்மதாங்கிறதுக்குள்ள எவ்வளவு ரகசியம் இருக்கு பாருங்க. புலனின்பம், அதுக்கு வரக்கூடிய துன்பம், அந்த துன்பத்தை நீக்கி அந்த இன்பத்தை தரக்கூடிய, மனதிலே அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கவலையெல்லாம் போக்கி அந்த அதே மாதிரி உடன் இருக்கிறவாளுக்கும் விரும்பினவாளுக்கும் எல்லோருக்கும் சுகத்தை தரக்கூடிய ஒரே ஒரு சக்தி சிவன் கோயில்கள் தோறும் அம்பாளா இருக்கக்கூடிய உடனாயன்னு சொல்றோமோ இல்லையோ அந்த சக்தி. இப்போ மதுரையில மீனாட்சி, சிதம்பரத்துல சிவகாமிங்கிற மாதிரி, திருக்கடையூர்ல அபிராமி, திருவெண்காட்டுல பிரம்ம வித்யாம்பிகை, ராஜசேகர சாமிக்கு மீனாம்பிகை, அந்த மாதிரி அந்தந்த சாமி அந்தந்த சாமியா இருந்து அனுகிரகத்தை பண்ணுவாள். அவளுக்கு தான் சர்மதான்னு பேர். அந்த நாமாவளியை நம்ம சாதாரணமாக பொருள் தெரிஞ்சு சொன்னாலும் சரி, தெரியாமல் சொன்னாலும் சரி, சர்மதான்னு சொல்லிட்டா சமஸ்த சுகமும் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் அமைதியும் தெளிவும் ஆனந்தமும் வந்து நம்மை அடையும். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.